நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து நான்காம் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் பங்கைய கண்ணன் என்கோ பவளச் செவ்வாயன் என்கோ அங்கதிர் அடியன் என்கோ அஞ்சன வண்ணன் என்கோ செங்கதிர் முடியன் என்கோ திருமரு மார்வன் என்கோ சங்கு சக்கரத்தன் என்கோ சாதி மாணிக்கத்தையே என்று பாடுகிறார். எம்பெருமானே, சேத்தனான என்னுடன் முதன் முதலில் உறவை ஏற்படுத்திக் கொள்ள உன் திருக்கண்களின் அழகை காண்பித்து ஜிதந்தே புண்டரீகாட்ச என்று ஜெயித்து அடிமை கொண்டாயே. ஆதலால் உன்னை செந்தாமரை கண்ணன் என்று சொல்வேனா? அந்த பார்வைக்கு தப்பிவிட்டாலும் அழகான புன்னகை புரிந்து என்னை வெற்றி கொண்டாயே, அதனால் பவளம் போன்ற சிவந்த திருவாயை கொண்டவன் என்று சொல்வேனா? உன் பார்வைக்கும் புன்முறுவலுக்கும் தோற்று விழுந்த நான் அடுத்து விழுந்தது உன் திருவடிகளிலே. அதனால் காண்பதற்கே இனிமையாக உள்ள ஒளி வீசும் திருவடிகளை உடையவன் என்று சொல்லவா? விழுந்த என்னை வாரி அணைத்து நான் அனுபவிக்கும்படி தந்தாயே, அந்த மை போல கருத்த நேரத்தை திருமேனியில் உடையவன் என்று சொல்லவா? அது மட்டுமா, அடையப்பட வேண்டிய விஷயத்தில் உள்ள உயர்த்தியை உணர்த்தும் விதமாகவும் உன் எஜமானத்தன்மையை வெளிப்படுத்தும் விதமாகவும் நீ அணிந்துள்ள சிவந்த ஒளி வீசும் திருமுடியை கொண்டவன் என்று சொல்லவா? இல்லையெனில் நாம் எளிதில் அணுகலாம்படி மகாலட்சுமி தாயாரையும் ஸ்ரீவத்சம் என்ற மருவையும் திருமார்பிலேயே கொண்டவன் என்று சொல்லவா? இந்த சேர்த்திக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று நான் பயந்தால் அதை நீக்கும் விதமாக சங்கு சக்கரம் போன்ற திவ்ய ஆயுதங்களை தன் திருக்கையிலேயே கொண்டவன் என்றுதான் சொல்லவா? ரத்தன சுரங்கத்தில் தோன்றிய தோஷமில்லாத நல்ல கருமாணிக்கம் போல ஒளிர்கின்ற திருமேனி கொண்ட அவனை என்னவென்று சொல்வேன் என்று கூறுகிறார்.